நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை மாவட்டத்தை பற்றி தான். திருவண்ணாமலையுடைய முகமே திமுகவில் எ.வ.வேலு தான். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எ.வ.வேலு சொல்லாமல் ஒரு செயலும் அந்த மாவட்டத்துக்குள்ளே செய்ய மாட்டார். ஏவாவேலுடைய வாக்கு தான் அந்த இடத்துல இறுதி, அதுதான் கட்டளை, அதுதான் சாசனம். இருந்தாலும் ஒரு ட்விஸ்டா ஏவாவேலுடைய மகன் கம்பன் அவரை விடவும் சபரீசன்ட்ட ரொம்ப நெருக்கமானவர். அதிமுக அங்கே சண்டை செஞ்சு தொகுதியில் நின்று போட்டி போடுறதுக்கான ஆட்கள் அந்த இடத்துல குறைவாக இருக்காங்க. பாஜகவும் ஆர்வமாக அந்த தொகுதியை வேணும்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா ஆன்மீக பூமின்ற அடிப்படையில் ரொம்ப டஃப்பான ஃபைட்டாக தான் போகும். ஏன்னா ஜேஆர் சிப்காட் விவகாரத்தில் விவசாயிகள் வந்து போராட்டம் பண்ணும்போது ஒரு ஏழு பேரை குண்டாஸ் போட்டாங்க. அந்த விவகாரம் வந்துட்டு அந்த இடத்துல ஒரு பெரிய. TN TALKS நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். ஒவ்வொரு மாவட்ட தேர்தல் கள நிலவரத்தை நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். தொடர்ச்சியாக தென் மாவட்டங்களாக இருக்கே அப்படின்ற மாதிரி நிறைய நேயர்கள் வந்துட்டு கேள்வி கேட்டிருந்தீங்க. ஃபார் அ சேஞ்ச் இப்போ ஒரு வட மாவட்டத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை மாவட்டத்தை பற்றி தான் இன்றைய தினம் நாம் பேச இருக்கோம். வாங்க. திருவண்ணாமலை மாவட்டத்தில் மொத்தம் எட்டு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. செங்கம் தனித்தொகுதி, திருவண்ணாமலை, கீழ்பெண்ணாத்தூர், கலசப்பாக்கம், போலூர், ஆரணி, செய்யாறு, வந்தவாசி தனித்தொகுதி. அதாவது ஆறு பொது தொகுதிகள், இரண்டு தனி தொகுதிகள் தான் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்குது. இதில் சமூக பரவலாக்கம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வன்னியர்கள், முதலியார்கள், நாயுடுக்கள், தாழ்த்தப்பட்டோர், கொஞ்சம் சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவங்க தான் இந்த இடத்துல சமுதாய மக்கள் நிறைஞ்சிருக்கிறாங்க. இந்த எட்டு தொகுதிகள் இருக்கு இல்லையா, இதில் பிரதானமாக இருக்கக்கூடிய திமுக அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள் யாருன்னு பார்த்துடலாம். திருவண்ணாமலையில் இரண்டு மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்க. திருவண்ணாமலை தெற்கு எ.வ.வேலு, திருவண்ணாமலையுடைய முகமே திமுகவில் எ.வ.வேலு தான். அவர் வெறும் மாவட்ட செயலாளர் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மண்டல பொறுப்பாளர், எட்டு மண்டல பொறுப்பாளரில் அவரும் ஒருத்தர். என்டையர் திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டே அங்கே வேறு ஒரு மாவட்ட செயலாளர் இருந்தாலும் கூட ஏவாவேலுடைய வாக்கு தான் அந்த இடத்துல இறுதி, அதுதான் கட்டளை, அதுதான் சாசனம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எ.வ.வேலு சொல்லாமல் ஒரு செயலும் அந்த மாவட்டத்துக்குள்ளே செய்ய மாட்டார். அந்த அளவுக்கு ஒரு செல்வாக்கு மிக்கவர். திருவண்ணாமலை வடக்கில் பார்த்தீங்கன்னா எம்பி தரணிவேந்தன் வந்துட்டு ஒரு மாவட்ட செயலாளர் போஸ்டிங்கில் இருக்கார். அவர் எ.வ.வேலு கூட ஒரு இணக்கமான போக்கில் தான் இருக்கார். அதிமுகவில் நான்கு மாவட்ட செயலாளர் இருக்கிறாங்க. திருவண்ணாமலை வடக்கில் வந்துட்டு தூசி மோகன் இருக்காரு. திருவண்ணாமலை தெற்குல அக்ரி கிருஷ்ணமூர்த்தி இருக்காரு. திருவண்ணாமலை கிழக்குல சேவூர் ராமச்சந்திரன் இருக்காரு. திருவண்ணாமலை மத்தியில் ஜெயசுதா இருக்காங்க. ஒரே ஒரு பெண் மாவட்ட செயலாளர். அந்த வகையில் ஒரு முக்கியத்துவமான ஒரு போஸ்டிங் தான் அவங்களுக்கு. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய இருபெரும் திராவிட கட்சிகளுடைய மாவட்ட செயலாளருடைய பட்டியல். இப்போ ஒவ்வொரு தொகுதியாக நம்ம பார்ப்போம். செங்கம் தனி தொகுதி. செங்கம் தனி தொகுதியில் இப்போ சிட்டிங் எம்எல்ஏ யார் பார்த்தீங்கன்னா திமுகவில் மூப்பே கிரி. கட்சிகள் ரொம்ப நல்ல பேர் இருக்குது. ஏவா வேலு கூட இணக்கமாக இருக்கார். இருந்தாலும் கூட அவரை விடவும் சபரிசன்ட்ட ரொம்ப நெருக்கமானவர் மூப்பே கிரி. அதனால் அந்த இடத்துல வேறு யாராச்சும் ஒரு வேட்பாளர் திமுகவில் முட்டி மோதினா கூட கண்டிப்பாக கிரிக்கு தான் வாய்ப்பு கிடைக்கும். அவருக்கான வெற்றி வாய்ப்பு அங்கே பிரகாசமாக இருக்குது. அந்த இடத்துல ஒரு புதுப்பாளையத்தில் ஒரு சேர்மன் இருக்கார். அவரும் திமுகவில் சீட்டு கேட்டாலும் கூட அது கிரிவசம் தான் அந்த சீட்டு வந்து சேரும். அதிமுகவில் கடந்த முறை போட்டிட்டது வந்து நைனா கண்ணு. அவர் இந்த முறை அவருக்கு வாய்ப்பு தர்றது கொஞ்சம் குறைவு தான். வேறு சிலரும் அந்த இடத்துல முட்டி மோதுறாங்க. அங்கே ஒரு நகர செயலாளரும் அதிமுகவில் சீட்டு கேட்டுட்டு இருக்காரு. அதே போல் அந்த தொகுதிக்குள்ளே முக்கியமான ஒரு அதிமுக பிரமுகர்னு பார்த்தீங்கன்னா மகரிஷி மேல்நிலைப்பள்ளி நடத்திட்டு இருக்க மனோகரன், மகரிஷி மனோகரன் சொல்லுவாங்க. ஆனால் அவர் வந்துட்டு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் அல்ல. ஒருவேளை அவர் கை காட்டக்கூடிய ஒரு ஒருத்தர் வந்துட்டு அதிமுகவில் வேட்பாளராக நிற்க நிறுத்தப்பட ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் செங்கம் தனித்தொகுதியை கூட்டணிக்கு கொடுக்கலாமா அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தையும் அதிமுக தலைமை வசம் போயிட்டு இருக்கு. இப்போதைக்கு இதுதான் அங்கே கள நிலவரம். அடுத்தபடியாக திருவண்ணாமலை, அண்ணாமலை உண்ணாமலை அம்மன் அப்படின்றது தான் அங்கே இருக்கக்கூடிய தெய்வத்தின் பெயர். ஆனால் சமீபகாலமாக இந்த அருணாச்சலம் என்ற பேரும் அருணாச்சலேஸ்வரர் என்ற பேரும் வந்துட்டு அதிகப்படியாக புழங்கிக்கிட்டு இருக்கு. அழகு தமிழ் பேர் வந்துட்டு அண்ணாமலை. அதையே மீண்டும் மீண்டும் பக்தர்கள் சொல்லணும்னு நான் இந்த நிகழ்ச்சி வாயிலாக கேட்டுக்கிறேன். சட்டமன்ற தொகுதிக்குள்ள வந்தீங்கன்னா எ.வ. வேலு தான் அங்கே சிட்டிங் எம்எல்ஏ. அவர் மீறி அந்த இடத்துல வேறு யாரும் திமுகவில் சீட்டு கேட்க முடியாது. அதே போல் அதிமுக நின்னாலும் கூட்டணி பக்கம் கொடுத்தாலும் அவர்களை அனைவரையுமே அரவணைத்து செல்லக்கூடிய, அவர்களை ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்குள்ளே கொண்டு வரக்கூடிய கெப்பாசிட்டியும் ஏவாவேலுக்கு இருக்குது. இல்லைன்னா அந்த ஒரு தொகுதி மட்டும் இல்லை, அந்த ஒரு மாவட்டம் மட்டும் இல்லை, ஒரு மண்டலத்தையே அவர்கிட்ட கொடுக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு அரசியல் சாதுரியம் நிறைந்தவர் எ.வ. வேலு. வன்னியர்களும் முதலியார்களும் அங்கே நிறைஞ்சிருந்தாலும் நாயுடு சமூகத்தை சேர்ந்தவர் தான் எ.வ. வேலு. திருவண்ணாமலை நகரப்பகுதிக்குள்ளே வணிகர்கள்லாம் இருக்கிறாங்களே, அவங்களாம் வந்துட்டு திமுக இன்னொரு எம்எல்ஏ இருக்கிற கு பிச்சாண்டி அவருடைய ஆதரவுலாம் இருக்குது. அதனால் திமுக பிச்சாண்டிக்கிட்டையும் இவர் ஒரு இணக்கமான நட்பு தான் வச்சிருக்காரு. அந்த இடத்துல எல்லாரையும் அரவணைச்சு போகிறது தான் ஏவாவேலுடைய அரசியல் பாணி. அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ராமச்சந்திரன் சீட்டு கேட்க ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதிமுக இந்த தொகுதியை, திருவண்ணாமலை தொகுதியை பாஜகவுக்கு தள்ளி விடுறதுக்கு தான் நிறைய வாய்ப்பு இருக்குது. பாஜகவும் ஆர்வமாக அந்த தொகுதியை வேணும்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா ஆன்மீக பூமின்ற அடிப்படையில் அவர்கள் இருப்பது கொஞ்சம் இணக்கமாக இருக்கும். இந்துக்கள் கன்சால்டேஷன் அப்படின்ற பேரில் சாதியை தாண்டிய ஒரு வாக்குகளாக பிரிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கணக்கு போடுறாங்க. அதிமுக பாஜக கூட்டணியில் திருவண்ணாமலை பாஜக பசம் செல்வதற்கு கொஞ்சம் நிறைய வாய்ப்பு இருக்குது. கீழ்பண்ணாத்தூர் தொகுதி இருக்குது. அப்போ துணை சபாநாயகரான கு பிச்சாண்டி தான் அந்த இடத்துல சிட்டிங் திமுக எம்எல்ஏவாக இருக்கார். அவர் எதிர்த்து அந்த இடத்துல சீட்டு கேட்கறதுக்கு திமுகவில் வேறு யாருமே இல்லை அப்படின்றதா சொல்லணும். மாவட்ட துணை செயலாளராக இருக்கக்கூடிய ஆராய்ஞ்சி ஆறுமுகம் சீட்டு கேட்க ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கண்டிப்பாக கு பிச்சாண்டி தான் தருவாங்க. அதே போல் அதிமுக பக்கம் பார்த்தீங்கன்னா ராமச்சந்திரன், மீசை ராமச்சந்திரன் வந்துட்டு சீட்டு கேட்க ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் அந்த இடத்துல திமுக பிச்சாண்டி தான் முன்னிலை வகிக்கிறார். அடுத்தபடியாக கலசப்பாக்கம் தொகுதி. கலசப்பாக்கம் தொகுதியில் பார்த்தீங்கன்னா பாரம்பரியமாக திமுக குடும்பம்னே சொல்லலாம். மூன்று முறை எம்எல்ஏ இருந்த திருவேங்கடத்துடைய மகன் சரவணன் தான் இப்போ சிட்டிங் எம்எல்ஏ திமுகவில். ஸோ அவங்களுக்கான அந்த கன்சல்டேஷன், அந்த முதலியார் ஓட்டுன்றது மொத்தமாக இருக்குது. அதிமுகவில் ஒரு மூணு பேர் அங்கே சீட்டு கேட்குறாங்க. அக்ரி கிருஷ்ணமூர்த்தி அந்த இடத்துல சீட்டு கேட்டுருக்கிறாரு. தென்பாதி மாங்க தென்பாதி மங்கலம் துரை அங்கே சீட்டு கேட்டாரு. பன்னீர்செல்வம் அங்கே சீட்டு கேட்டுட்டு இருக்காரு. ஆனாலும் அக்ரி கிருஷ்ணமூர்த்திக்கு தான் அந்த தொகுதி ஒதுக்கப்பட வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ஒரு டஃப்பான ஒரு தொகுதியாக தான் இருக்குது. அக்ரி கிருஷ்ணமூர்த்திக்கும் அங்கே நல்ல தொகுதிக்குள்ளே பெரிய அளவுக்கான சமுதாய வாக்குகள் இருக்குது. சரவணனுக்கும் வாக்குகள் இருக்குன்றதுனால ஒரு டஃப் காம்படிஷனாக இந்த தொகுதியை நம்ம சொல்லலாம். போரூரில் சிட்டிங் எம்எல்ஏ அதிமுகவுடைய அக்ரி கிருஷ்ணமூர்த்தி அவர் ஏற்கனவே தொகுதி மாற ஒரு நிலையில் இருக்கார். அதனால் அதிமுக இந்த முறை மாவட்ட செயலாளரான ஜெயசுதா அந்த தொகுதிக்குள்ளே நிறுத்தத்துக்கான ஒரு பேச்சுவார்த்தை அடிபட்டிருக்கு. அந்த பக்கம் திமுகவில் நின்று தோற்று போன கே வி கே சேகரன் சீட்டு கேட்டுட்டு இருக்கார். இருந்தாலும் ஒரு ட்விஸ்டாக ஏவாவேலுடைய மகன் கம்பன் போலூர் தொகுதியில் நிறுத்தப்படுவதற்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அக்ரி கிருஷ்ணமூர்த்தியை தொகுதி மாறுறதுக்கான ஒரு வேலைகளையும் பண்ணியிருக்காருன்ற மாதிரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை பற்றி பேசுகிறாங்க. கம்பன் அங்கே நிறுத்தப்படும் பட்சத்தில் எ.வ.வேலு தன்னுடைய அத்தனை அரசியல் செல்வாக்கையும் பயன்படுத்தி அந்த இடத்துல அவர் வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பை தான் உருவாக்கி தருவார். அதிமுகவில் ஒரு ஒரு மாவட்ட செயலாளராக இருந்தாலும் கூட ஒரு பெண் வேட்பாளர் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலையில் வாக்குகள் சரிய வாய்ப்பு இருக்கின்ற மாதிரி அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க. பாஜக பிரமுகர் ஏழுமணின்ற ஒருத்தர் இருக்கிறாரு. அவரும் வந்துட்டு வாக்குகளை பிரிக்கக்கூடியவர் தான். ஆனால் அந்த தொகுதி அதிமுக வசமா நிற்குமா இல்லை கூட்டணிக்கு தரப்படுமா அப்படின்றது ஒரு சின்ன குழப்பம் இருக்குது. திமுகவில் ஏவாவேலுடைய மகன் கம்பன் நிறுத்தப்படும் பட்சத்தில் அந்த தொகுதியில் அவருக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகம். ஆரணியில் சேவூர் ராமச்சந்திரன் நிற்கிறாரு. அதிமுகவில் ஒரு வலுவான ஒரு புள்ளியாக அந்த பகுதியில் அவர் இருக்கார். மீண்டும் அவர் தான் அங்கே நிறுத்தப்படுவார். சமீபத்தில் கூட அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திக்கும் போது கூட ஆரணி தொகுதி சேவூராருக்கு தான் அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் அவருக்கு அதிமுகவில் அந்த இடத்துல சீட்டு கிடைக்க அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. திமுகவை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல அன்பழகன் அவர் வந்துட்டு எ.வ.வேலு கூட நெருக்கமானவர். ஏவாவேலுக்கு என்ன குணம்னா ஒருத்தருக்கு ரெண்டு மூன்று முறை வாய்ப்பு தருவார். அதனால் திமுகவில் அன்பழகன் மீண்டும் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ரொம்ப டஃப்பான ஃபைட்டாக தான் போகும். ஏன்னா சேவூரார்கிட்ட கூட இந்த அதிமுக நிர்வாகிகள் பலர் வந்துட்டு இப்போ மாவட்ட செயலாளர்ன்றதுனால ஜெயசுதா பக்கம் கொஞ்சம் பேர் போயிட்டாங்க, அக்ரி பக்கம் கொஞ்சம் பேர் போயிட்டாங்க. ஸோ சேவூரார்கிட்ட நிர்வாகிகள் கொஞ்சம் பலம் குறைஞ்சிருக்கு. ஆனாலும் அவர் தனிப்பட்ட செல்வாக்குனால அந்த தொகுதியை வெ வென்றெடுக்க முடியும்னு அவர் நம்புறாரு. ரொம்ப டஃப்பான ஒரு ஃபைட்டாக தான் இந்த முறையும் அவர் இருக்கும். சேவூராருக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கானா. செய்யார் தொகுதியை பொறுத்த வரைக்கும் வன்னியர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த இடத்துல திமுகவில் ஓ ஜோதி தான் எம்எல்ஏவாக இருக்கார். அவரும் அதே சமூகத்தை சேர்ந்தவர் தான். அவர் நல்ல பேர் தான் இருக்குது, நல்லா ஒர்க்லாம் பண்ணி தான் இருக்கார். ஆனால் அந்த சிப்காட் விவகாரத்தில், செய்யார் சிப்காட் விவகாரத்தில் விவசாயிகள் வந்து போராட்டம் பண்ணும்போது ஒரு ஏழு பேரை குண்டாஸ் போட்டாங்க. அந்த விவகாரம் வந்துட்டு அந்த இடத்துல ஒரு பெரிய விவசாயிகள் மத்தியில் ஒரு சின்ன அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கு. அது கணிசமான அளவுக்கு இந்த தேர்தலில் பிரதிபலிக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. அதிமுக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தூசி மோகன், முக்கூர் சுப்பிரமணியம் இவங்க ரெண்டு பேரும் முட்டி மோதுறாங்க. கண்டிப்பாக மோகனுக்கு தான் அந்த இடத்துல வாய்ப்புகள் இருக்குது. அவர் அந்த இடத்துல நிற்கும் போது இந்த சிப்காட் விவகாரம் பெருசாச்சுன்னா அது அதிமுக பக்கம் நகர வாய்ப்பு இருக்குது. இல்லை அதை வந்துட்டு வாக்குறுதிகள் கொடுத்து அதை சமன் செஞ்சுட்டாங்கன்னா அந்த இடத்துல ஓ ஜோதிக்கே மீண்டும் வாய்ப்புகள் இருக்குது. வந்தவாசி தனி தொகுதி, தாழ்த்தப்பட்ட ஒன்று ரெண்டு பேரும் சமமாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. அந்த இடத்துல சிட்டிங் திமுக எம்எல்ஏ யாருன்னு பார்த்தீங்கன்னா அம்பேத்குமார். இந்த ஒலிம்பியா மூவிஸ் என்ற பேரில் திரைப்படங்கள்லாம் எடுத்துகிட்டு இருக்கார். சமீபத்தில் வந்த டிஎன்ஏ, அதுக்கு மாதிரி டாடா, இந்த மாதிரி படங்கள்லாம் அவங்க கம்பெனி படங்கள் தான். தொகுதிக்குள்ளே நல்லா பணம் செலவு பண்ணக்கூடிய அளவுக்கு வசதியும் வாய்ப்பும் இருக்கப்பெற்றவர். அதனால் மீண்டும் அவருக்கே சீட்டு கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதிமுக அங்கே சண்டை செஞ்சு தொகுதியில் நின்று போட்டி போடுறதுக்கான ஆட்கள் அந்த இடத்துல குறைவாக இருக்காங்க. கூடுமானவரை இது பாமக பக்கம் நகர்த்தி விட ஒரு வாய்ப்பு இருக்குது. கடந்த முறையும் பாமக தான் அந்த இடத்துல நின்னாங்க, முரளிசங்கர் நின்னார். இந்த முறையும் அவருக்கே நிறுத்தப்படுற ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பாமகவுக்குள்ளே நடக்கக்கூடிய அந்த தந்தை மகன் சிக்கலில் யாருக்கு இங்கே சீட்டுன்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா எட்டு சட்டமன்ற தொகுதியில் கைவசம் ஆறு ரெண்டு அப்படின்ற அடிப்படையில் தான் திமுக அதிமுக எம்எல்ஏக்களாக இருக்காங்க. இதே நிலை நீடிக்க ஒரு வாய்ப்பு இருக்கா, இல்லாட்டி ஒன்று இரண்டு கூடுமா அப்படின்றது ஒரு கேள்வியாக உருவ உருவெடுத்திருக்கு. எ.வ.வேலு மண்டல பொறுப்பாளர் என்ற கூடுதல் பொறுப்பை வகிப்பதால் எட்டு சட்டமன்ற தொகுதியை நான் வென்றெடுப்பேன் அப்படின்ற மாதிரியான ஒரு சபதம் போட்டு தான் களத்தில் இறங்கியிருக்காரு. அதிமுகவும் இந்த முறை கண்டிப்பாக விட்டுறக்கூடாதுன்றதுனால டஃப் ஃபைட் கொடுக்கவும் பாஜகவுக்கு பாமகவுக்குன்ட்டு ஒரு மூன்று தொகுதியில் ஒதுக்கீடு செய்யவும் திட்டம் போட்டிருக்காங்க. இந்த வியூகம் எந்த அளவுக்கு கை கொடுக்கின்றது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுகளில் தெரிய வரும். இது போன்ற அரசியல் பார்வை கொண்ட நுணுக்கமான வீடியோக்களை நமது TN TALKS YouTube சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.